தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்கடி கோதினச்சேர் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி அற்புதமாக உங்களுக்கு வந்து மதுரையில் வந்து ப்ரோக்ராம் நடக்க போகுது. ஒன்றாந்தேதி அன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக போகிறவங்க போகலாம். ஏன்னா டேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, புக் பண்ணுறது சிரமம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பதிமூணாந்தேதி, அதாவது வருகின்ற போகி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் பத்துக்காணிக்கு போங்க. கா கன்னியாகுமரியின் தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய பத்துக்காணி காளிமலை துர்கா டெம்பிளுக்கு போங்க. ஒரு பெரிய விஷயம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்குன்னா நிச்சயமாக இந்த போகி பண்டிகை எதுமா கண்டிப்பாக லீவு தமிழ்நாடு முழுக்க நிச்சயமாக நீங்கள் போங்க. சார் போகிக்கு போகலாமா சார் அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் போகலாம். அன்னைக்கு பௌர்ணமி, அதனால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். பத்துக்காணி காளிமலைக்கு திருச்சியிலேருந்து போகுது. பன்னெண்டாம் தேதி நைட்டு வந்து ட்ரிப்பு போட்டிருக்காங்க, அதுக்கு போகிறவங்க வரலாம். அதே மாதிரி காசி, கயா, அலகாபாத், அயோத்தியா இதுக்கு வந்து ஜே டூரிசத்தில் ஆள் கூட்டு போகிறோம். உத்தரப்பிரதேசத்தோட அதாவது டூரிசத்தோட மினிஸ்டரை போய் நம்ம சொக்கு போய் பார்த்துருக்காரு அவரை. என்ன வேணா அங்கே உள்ளவங்களை இங்கேயும் இங்கே உள்ளவங்களை அங்கேயும் கூட்டு போகிறதுக்காக ஒரு பெரிய லெவலில் டூரிசம் நடக்குது. உலகமே இயங்கக்கூடிய வலையில் ஒவ்வொரு மாநிலத்தோட டூரிசத்தில் உள்ளவங்களை நம்ம முக்கியமான நபர்களை சந்திக்க போகிறாங்க. ஜே டூரிசம். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னா, கையில் வந்து நவரத்தின மோதிரம் போட்டால் நம்ம பெரிய அப்பா டக்கரு, நம்ம கையில் வந்து கல் வச்சு போட்டுக்கிட்டால் சரியாகு, ஒரு தகடு கட்டிக்கிட்டால் சரியாயிருமானா நிச்சயமாக கிடையாது. நீங்கள் கையில் கயிறு கட்டினாவே நூறு சதவீதம் காரியத்தடைன்னு அர்த்தம். முதல்ல புரிஞ்சுக்குங்க, உண்மையாக சொல்கிறேன். அப்புறம் தகடு வாங்கி வச்சுக்கிறேன், தாயத்து கட்டிக்கிட்டேன், மந்திரம் பண்ணுறேன், எந்திரம் பண்ணுறேன், ஒரு மண்ணாங்கட்டி வேலை செய்யாது. ஓப்பனாக சொல்கிறேன். விற்கிறனுக்கு வேணால் நல்லதே ஒழிய வாங்கி கட்டுறவங்க அவ்வளோ பெரிய ஏமாந்துன்னு அர்த்தம். தன்னம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த விஷயத்தை முதல்ல செய்வாங்க. அப்போ நீங்கள் வந்து தகடு போட்டுக்கிறேன், எனக்கு ஜோசியக்காரர் சொல்லிட்டான், தாயத்து சொல்கிறேன், அதெல்லாம் விட்டுருங்க. கோவிலை நோக்கி பயணப்படுங்க. ஏன் நம்ம முன்னோர்கள் வந்து கோவில்கள் கட்டினா, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் எப்படி கோவில் கட்டியிருக்காங்க, நான் மதுரை மீனாட்சி எப்படி கட்டியிருக்காங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் எப்படி கட்டியிருக்காங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலை ரெண்டு நதிக்கு இடையில கொண்டு போய் கட்டியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நம்ம ஒரு வீடு கட்டங்காட்டி நாக்கு தள்ளி போகுது. அன்னைக்கு அந்த ஸ்ரீரங்கத்தில் இரண்டு கரையிலையும் க கரிகால சோழன் கூடியும் அணை கட்டுறதுக்கு முன்னாடி தண்ணி போன இடத்துல எவ்வளோ சிரமப்பட்டு அந்த கற்களை கொண்டு போய் அந்த ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் கோயிலை கட்டியிருப்பாங்க. அப்போ கோவில்களை நோக்கி போகும் பொழுது உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய வசந்தம் வீசும், நிச்சயமா நான் சொல்றேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜேட் டூரிசம் மூலயமா, அதாவது ஜெய்ப்பூர் சல்சர் பாலாஜியும் காட்டுஷியாமும் போக போகிறோம். அதுக்கப்புறம் மதுரா போக போகிறோம், கிருஷ்ணர் பிறந்த இடம். அப்புறம் தாஜ்மஹால் ஆக்ரா போகிறோம். அப்புறம் வந்து அமிர்த்சரில் போக போகிறோம். அமிர்த்சர் வந்து பொற்கோயிலும் ஜாலியன் வாலாபாக் படுகொலை ப்ளஸ் அண்ட் வாகா பார்டர் போகிறோம். அங்கேருந்து நேராக ரிஷிகேஷ் போக போகிறோம். ரிஷிகேஷ்லேருந்து நீல்கண்டு மந்திர். எல்லாருமே ரிஷிகேஷ் போய் ராமர் ஜுலா லட்சுமண் ஜுலா பார்த்துட்டு அனுப்பிச்சுட்ருவாங்க. ஆனால் நீங்கள் அங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நீல்கண்டு மந்திர் இருக்குது. செம்ம டெம்பிள், காசியை விட ஃபஸ்ட் கிளாஸ் கோயில். நம்ம சங்க, அதாவது நம்ம ஆதிசங்கரால் க ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான கோவில். அங்கே நீல்கண்டு மந்திர் இருக்குது. அது யாருமே போகிறதில்ல ரிஷிகேஷில். அந்த நீல்கண்டு மந்திர் போங்க, ரிஷிகேஷ் போங்க, ஹரித்துவார் போகிறோம். அதுக்கப்புறம் நிச்சயமாக நாம் சொல்லக்கூடிய அதாவது மானசா மந்திர் இதுக்கு போக போகிறோம். அது விஞ்சில் போவோம். அதுக்கப்புறம் நைனிடால் போக போகிறோம். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம இன்றைக்கி ஆப்பிள் ஐஃபோன் வந்து பெரிய ஆள், ஃபேஸ்புக்காரன் பெரிய ஆள் நினச்சிட்டு இருக்கான். அவன் சும்மா டப்பா டக்கரு, ரெண்டு பையனும் டப்பா டக்கரு. யார்கிட்ட வந்திருக்கான் தெரியுங்களா? நீல்கரோலி பாபா அப்படிங்கிற அற்புதமான ஒரு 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 ஆத்மா, அது ஒரு பெரிய மனுஷத்தை வந்து தான் இந்த லோகோவே எடுத்துகிட்டு போகிறான். அவர் கடிச்சு கொடுத்த ஆப்பிள் தான் அவன் வச்சிருக்க லோகோ. அப்போ நீல்கண்டு மந்திர், அதாவது நான் சொல்லக்கூடிய நீல்கரோலி பாபா அப்படிங்கிற அற்புதமான இருக்கு. அது யாருன்னா நம்ம ஆஞ்சநேயரோட மறுரூபம் தான் அவர். அப்போ அவர் இன்னைக்கு அவர் ஜீவசமாதி ஆகிட்டார். அந்த ஜீவசமாதிக்கு போகலாம். நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, நம்ம பயணப்படும் பொழுது பெரிய லெவலில் நம்ம கும்பலை பார்த்துடுறோம். ஆனால் அந்த நீல்கரோலி பாபாவுக்கு பத்து கிலோமீட்டர் லைனில் நிற்கும் காரு. ஒவ்வொரு காரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடி கார் வந்து நிற்கும் லைனில். பத்து கிலோமீட்டர். அந்த பத்து கிலோமீட்டர் லைனில் நம்ம பாஸ் ஆகாட்டியும் நம்ம இறங்கி நடந்து போயிடலாம். எவ்வளோ பெரிய கும்பல் வருது பார்த்தீங்களா? நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஆப்பிள் ஐஃபோன் ஓனர் எங்கே வந்திருக்காரு, இந்த நீல்கரோலி பாபாட்ட வந்து தான் ஆசி பெற்று போய் இந்த லோகோ, ஆப்பிள் லோகோ தான் அவர் வச்சிருக்காரு. இது யாருக்கு தெரியும்? நம்ம ஆளுங்களை சொன்னால் தெரியாது. ஏன்டா இங்கே போனால் வேண்டா போகிறோம் நைனிடால், நைனிடால் போனால் போட்டில் ஓட்டிட்டு நம்மால் கிளம்பி வந்துடுவான். அந்த நீல்கரோலி பாபாவை பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி காட்டுஷ்யாம், நான் சொல்லக்கூடிய காட்டுஷ்யாமும் சல்சர் பாலாஜியும். காட்டுஷ்யாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பெரிய விஷயம். ஒரு மகாபாரதத்தினுடைய ஒரு கதையை திருட்டுத்தனமாக மூடி வச்சுட்டாங்க காட்டுஷ்யாமில். கிருஷ்ணனுடைய பெரிய பெரிய மிகப்பெரிய விஷயமே அந்த காட்டுஷ்யாம் தான். கிருஷ்ணரை யார் க அந்த கிருஷ்ணர் இறந்ததுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? அந்த காட்டுஷ்யாம் தான். இறந்து கிருஷ்ணர் இறக்க வச்சதே அந்த காட்டுஷ்யாம் தான். எப்படி சார்? ஒரு மனிதன் தோத்து போறான், தோல்வி அடைஞ்சவனோட நான் வெற்றி வெற்றி பெற ஜெயிக்க வைக்கங்கிறான். பீமனுடைய பேரன் தான் அந்த காட்டுஷ்யாம். அந்த பீமனோட பேரை என்ன சொல்றான் தெரியுங்களா? ஆக்சுவலாக இந்த கதை யாருக்குமே தெரியாது.
அப்போ மகாபாரத போர் நடக்குது. போர் நடக்கல பீமனோட பேரை என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ யார் பக்கம் நிற்கிறேன்னு கேட்கல, நான் தோத்தவன் பக்கம் தான் நிற்பேன் அப்படிங்கல. அவர் என்ன சொல்றாரு, தோத்தவன் பக்கம் நிற்பியா? அப்போ துரியோதனோட தோத்துருவானே, அவன் தோத்தவன் பக்கமாக போய் நிற்ப அப்படிங்கல, நான் தோத்தவனை ஜெயிக்க வைப்பேன் அப்படிங்கிறார். அப்போ கிருஷ்ணர் கேட்கிறார், என்னப்பா நீ தோத்தவனை ஜெயிக்க வைப்பேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு, இவன் ஒரு பெரிய அப்பாட்டக்கரா இருக்கான், நம்ம ஏதாவது வேலை திருத்துவான் நாட்டுக்கு அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணரே பயந்துக்கிட்டு மாறு வேடத்தில் போறார். எங்கே போறாரு? மாறு வேடத்தில் என்ன பண்றாரு, போய் கேட்கிறார், துரியோதனை கேட்கிறார், இந்த போர் நடத்த உனக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்கிறார். அவன் சொல்றான், எனக்கு ஒரு மாதம் ஆகும் கிருஷ்ணா, ஒரு மாதம் ஆகும் ஐயா, நான் அதில் நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறார். சரிடா, நேராக நம்மள கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா மாறு வேடத்தில் அர்ஜுனன்ட்ட போய் கேட்கிறார், எவ்வளோ நாளில் நீ ஜெயிப்பா அப்படின்னு. போரில் ஜெயிப்ப, நான் ஒரு பதினஞ்சு நாளில் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறான். சரின்ட்டு நம்ம இவர்கிட்ட, நம்ம காட்டு சேம் நம்மாள்கிட்ட போறாரு. யாரு? பேரன்ட்ட போறாரு. போவேல அவர் சொல்றாரு, நான் ஒரு நொடியில என்னுடைய ஒரு அம்பை எடுத்து விட்டேன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துடும் அப்படிங்கிறார். உடனே இவன் என்ன சொல்றார், என்னப்பா உன் அம்பு அவ்வளோ பெரிய விஷயமா, எங்க விடு பாப்பா அப்படின்னு சொல்லி அவனை மாறுதட்டு ஏற்றி விடுறாரு. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த மரத்துல உள்ள எல்லா இலைகளையும் ஓட்ட போட்டுறணும் அப்படிங்கிறான். ஒரு இலையை என்ன பண்றாரு கிருஷ்ணர், தன்னுடைய காலு கீழே ஒளிய வச்சுக்கிறார். அப்ப அவன் அம்பு விடுறான், உடையில எல்லா இலைகளையும் ஓட்ட போடுது. ஆனா கிருஷ்ணர் கீழே காலு கீழே இருக்கக்கூடிய அந்த இலையும் கிருஷ்ணர்கிட்ட சொல்ல, அது கிருஷ்ணருக்கு தெரியாது. ஆக்சுவலாக சொல்ற, சா ஐயா உங்க காலு கீழே ஒரு இலை இருக்கு, அந்த இலையும் அம்பு அடிக்க போகுது அப்படிங்கிறான். இல்லை கிடையாதுங்கிறான். அந்த அம்பு வந்து கிருஷ்ணரோட காலு கீழே உள்ள இலையை அடிச்சிருது. அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய உருவத்தை கிருஷ்ணரா மாறுறாரு. என்னப்பா அப்படிங்கிற அவன் மிகப்பெரிய பீமனோட பேரை வந்து கிருஷ்ணரோட பக்தன். ஐயா கிருஷ்ணா ஒன்னைய போய் நான் இது பண்ணிட்டேனா அப்படிங்கிற அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, கிருஷ்ணன்ட்ட என்ன சொல்றான்னா, கிருஷ்ணா உன் காலில் இந்த அம்பு பட்டுருச்சு, இனிமேல் இந்த அம்பு யார் உன் காலில் பட்டாலும் நீ இறந்துருவ, இதுதான் அப்படின்னு சொல்றான். உடனே கிருஷ்ணரும் சரின்ட்டு கம்முன்னு விட்டுறாரு. ஆனா நல்லா கேட்டுங்க, ஆனா அவன் சொல்றான், இவன் இவ்வளோ பெரிய ஆளா இருக்கான்யா, இவனை என்னையா பண்ணணும்னு கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, கிருஷ்ணனோட பக்தனாச்சே, அவர் கிருஷ்ணர் கேட்கிறாரு, எப்பா யார்கிட்ட, பீமன் பேரன்ட்ட, உன்னுடைய தலையை என்கிட்ட கொடுத்துரு, வெட்டி கொடுத்துரு அப்படின்னு கேட்கல. உடனே கிருஷ்ணா என் தலை உனக்கு வேணுமா அப்படின்னு என்ன பண்றான், தன்னுடைய தலையை கத்தியில் அழ அழகா அந்த போர் வாளில் வெட்டி கிருஷ்ணர் கையில் கொடுத்துருவான். அப்போ கேட்பான் கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணா இந்த பாரத போரை நான் பார்க்கணும், பார்த்ததுக்கப்புறம் நீ எதுனாலும் என்னைய பண்ணு, நான் பார்க்கணும், அது வரைக்கும் ஆக அப்படியே ஆகட்டுங்களே, இந்த எல்லா போர் நடக்கிறது எல்லாத்தையும் யார் பார்க்குறா அப்படின்னா அந்த தலை வெட்டப்பட்ட ஆள் பார்க்குறார். பார்க்கல சொல்கிறார், பார்த்துட்டு சிரிக்கிறார். யார் அந்த தலை வெட்டப்பட்ட சிரிக்கிறார். என் கிருஷ்ணர் வர்றாரு, என்னப்பா சிரிக்கிற அப்படின்னு கேட்கல, இந்த இந்த போரில் அடிச்சது யாருமே அம்பு விட்டுல, உன்னுடைய சக்கரம் தான் எல்லாத்தையும் சாவடிச்சிச்சு, நான் இதை பார்த்துட்டு இதையும் நீ பார்த்துட்டியான்னு சொல்லி தன்னுடைய காலால் எட்டி உதைக்கிறார் அந்த தலையை. அந்த தலை விழுந்த இடம்தான் காட்டு ஷியாம். அந்த இடத்துல காட்டு ஷியாம்னா நதிக்கரை பக்கத்தில் விழுந்ததுனால தான் அது காட்டு ஷியாம். அப்போ தோத்தவனை ஜெயிக்க வைப்பேன், நான் தோத்தவன் பக்கம் தான் நின்னேன்னு சொன்ன அந்த காட்டு ஷியாம் போகிறது ஒரு பெரிய விஷயம். இது ஒவ்வொரு இந்த கதைகள் அனைத்துமே மறைக்கப்பட்டன. எங்க மறைக்கப்பட்டன? மகாபாரதத்திலே மறைக்கப்பட்ட விஷயம். அப்புறம் அம்பு வந்து வேற ஒரு வேடன் வந்து கிருஷ்ணர் கால் மேலே கால் போட்டிருக்கல, ஒரு அம்பு எடுத்து உடையில அந்த அந்த விட்ட அம்புல உடையில தான் கிருஷ்ணரே இறந்து போறார். இது உண்மையான கதை, இது உண்மை சம்பவம். கிருஷ்ணர் அழியக்கூடிய விஷயத்தை உருவாக்குனது அந்த காட்டு ஷியாம். அந்த காட்டு ஷியாம் போகிறது ஒரு பெரிய மாற்றம். இப்போ நான் வாழ்க்கையில் வியாபாரத்தில் பெரிய தோல்வி அடைஞ்சிட்டேன், எனக்கு கோர்ட்டு கேஸாக இருக்குது, நான் ஜெயிக்கவே முடியல சார், எனக்கு சொந்த வீடு இல்லை சார், எல்லாம் எது கேட்டாலும் நெகட்டிவாக இருக்கிறாள் அவ்வளவையும் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய அந்த காட்டு ஷியாம். அதே மாதிரி நீல்கரோலி பாபா இருக்குல்ல, அது அட்டகாசம் பண்ணணும். இந்த மாதிரி அற்புதமான இடங்களுக்கு போகும் பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் வந்து உங்களை வந்து தகடு வாங்கி வச்சுக்கங்க, நவரத்தின கல் போடுங்கலாம் சொல்லலை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பயணப்படும் பொழுது, ஒரு ம இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு பயணப்படும் பொழுது உங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். அப்போ தினமும் பயணப்படணும். பயணப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கையே அற்புதமாக இருக்கும். குண்டாஞ்சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறது, எங்கே ஒரு சட்டைக்குள்ளே ஊருக்குள்ளே இருந்துட்டு நான் தான் பெரிய அப்பா டக்கரு டப்பா டக்கருன்னுங்கிறது, அதெல்லாம் வேஸ்ட்டு. சார் என்ன சார் இன்றைக்கி ரொம்ப கலர் சட்டையெல்லாம் போட்டுருக்கீங்களே, என்ன சார் சொல்லவே இல்லைங்களே சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் ஒயிட் ஷர்ட் தான் போடுவேன், இது என் மாப்பிள்ளை சட்டை, மாப்பிள்ளை சட்டை. அதனால தான் இன்றைக்கி நான் ஜம்முன்னு இருக்கேன். கண்ணாடியும் சூப்பராக இருக்கேன். மாப்பிள்ளை தான் எனக்கு போட சொன்னான். நானும் அவனும் என் ஃப்ரெண்டு, சின்ன பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்டு. முதல்ல லைவ் போட்டேன், சவுண்டு கேட்கல. அதுங்காட்டி என் மாமன் வந்து உசுறு எடுத்து ஒரு ஃபோன் எடுத்து என்னட்டுன்னே ஒம்பது தடவை பேசி சாவடிச்சு விட்டாப்புல மாப்பிள்ளை. உண்மையிலே அந்த லைவே கட் பண்ணி விட்டேன். அதனால தான் நல்ல வேலை நல்லதாக போச்சு. ஒம்பது என்னட்டுன்னா ஒம்பது தடவை சொல்கிறார் என் மாமன். அப்போ எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்? ஒரே தடவையில் புரிய வைக்கணும். நம்ம எப்படி அந்த ஒரு ஒரு படத்தில் வந்து நம்ம போலீஸ்காரர் வந்து கேட்பார், யார் ஆறுசாமியா என்ன சாமி, சிங்கம் படத்தில் கேட்பார். ஒரு ஃபோன் போடுனால அவன் கடைக்கு சரக்கு எத்தனை வந்துச்சு, எத்தனை மூட்டை வந்துச்சு, என்னென்ன மூட்டை வந்துச்சுன்னு ஒரே காலில் கேட்கறதுனால தான் அவன் இன்ஸ்பெக்டராக இருப்பான். பத்து தடவை ஃபோன் போட்டு கால் கேட்கல தான் விவேக் வந்து ஏட்டா இருப்பான். இதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி என் மாமா உண்மையிலே போட்டு என்னை சாணி எடுத்துட்டாரு, லைவே காலி பண்ணிட்டார். சார் இப்படியே கதையை பேசிட்டீங்களே. ஜே டூரிசத்தில் முக்கியமாக சொல்கிறேன், உலகம் முழுக்க போக போகிறோம். நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா அண்ணன் வந்து இப்போ நம்ம வந்து மினிஸ்டரை பார்த்துருக்காரு. அந்த உத்தரகா உத்தராஞ்ச இதில் மினிஸ்டரை பார்த்துருக்காரு, பிஏவை பார்த்துருக்காரு. சென்னையில் நேற்று பெரிய அளவில் மீட்டிங் நடந்துச்சு. அவங்க வந்து டூரிசத்தை கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கனெக்ட் பண்ணால் பெரிய மாற்றம். நீங்கள் யார் டூரிசம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் நிச்சயமாக தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. ஒரு பெரிய மாற்றம். முதல் போடாத வியாபாரம் தெரியுங்களா? எம் இது வந்து நான் என் மாப்பிள்ளைக்கு முன்னாடியே நவ திரு நவ இதுன்னு சொல்லி கூப்பிட்டு போவான். ஆ நவகிரகத்துக்கு கூட்டு போவான் என் மாப்பிள்ளை. உண்மையிலே நான் சொல்லுவேன், முதலே கிடையாது. நீங்கள் என்ன முதல் வேணுங்கிறீங்க நீங்கள் சொல்லி பாருங்க. எந்த முதலும் கிடையாது. பார்க்க வரவன் பணம் கொடுப்பான். அவன் பணத்தை வாங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக ஹாப்பி பார்த்தா அதில் நமக்கு மிச்சம் பணம் கிடைக்கும். உண்மையாக செய்யணும். நம்ம ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, செல்லக்கூடாது. நல்ல விஷயம். அப்போ ஜே டூரிசங்கிறது முதல் போடாத வியாபாரம். நிச்சயமாக பார்த்துங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா இந்த இதுக்கு வாங்க. சார் ஸ்ரீராமில் ஏதாவது சொல்லுங்கள் சார், இதுவே நேரம் ஓடி போச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா, நான் வாஸ்துப்படி வீடு கட்டினா பணம் கொட்டுமா? நிச்சயமாக பணமே கொட்டாது. வாஸ்துப்படி வீடு கட்டினா பணம் கொட்டுமானா பணம் கொட்டாது. என்ன கொட்டும்? மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி. சிறுக கட்டி பெருக வாழணும். பக்கத்து வீட்டுக்காரன், இப்போ எய்த்த வீட்டுக்காரன் பெரிய லெவலில் வீடு கட்டிட்டானே, நம்மளும் பெரிய லெவலில் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு உனக்கு மாத சம்பளமே ஒரு லட்சம் தான் இருக்கும், இஎம்ஐ எண்பதாயிரம் போட்டு அந்த வீட்டை வாங்கினீங்கன்னா என்ன ஆகும்? கடனோட வாழணும். அதுதான் தவறு. நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கம் இருக்கணும் நிச்சயமா. அப்போ வீடு என்ன பண்ணணும்? சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. சார் வாஸ்துப்படி வீடு வந்து யாருக்கு சார் பேசும்? ஹிந்துக்கு பேசுமா? கிடையவே கிடையாது. universe இல் பிறந்த மனிதன் அனைவருக்குமே பேசும். ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த வாஸ்து பக்காவாக பேசும். வாஸ்துனா என்ன சார்? முதல்ல அதை சொல்லுங்க சார். ஏதாவது மந்திரமா தந்திரமா? ஒரு வீட்டுக்கு நான் போனேன் பெங்களூரில். அந்த அம்மா வந்து பெரிய கோடீஸ்வரி. நான் கேட்டேன், உங்களுக்கு குழந்தையே இருக்காது மேடம், கல்யாணமே ஆகாது மேடம்னு சொல்லிவிட்டேன். சார் இவருக்கு வந்து ஃபீஸை கொடுத்து முதல்ல வெளியே அனுப்புங்க சார் அப்படின்ட்டார். யாரும் அவங்க பிஏட்ட. ஏன் தெரியுங்களா? ஏன் சொல்லுங்கள்? நம்ம வாய் ஓட்ட வாய். உண்மையை எப்படி பேசியிருக்கணும்? லேபர் முன்னாடி சொல்லிட்டேனா அவங்களுக்கு கல்யாணம் இல்லை, குழந்தை இல்லை, புருஷன் இல்லைன்னு. அந்த அம்மா உடனே வெளியே போக சொல்லிச்சு. அந்த அம்மாவுக்கு என்ன ப்ராப்ளம்னா, முந்நூறு கோடி ரூபாய்க்கு அவங்க மாலை விற்கணுமா? எத்தனை கோடிக்கு? முந்நூறு கோடிக்கு அவங்க மாலை விற்கணுமா? அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம், பெரிய ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சி பெட்ரூமில் பின்னாடி வச்சுருக்காங்க. பெரிய கோடீஸ்வரி. பெங்களூரில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பெரிய ஒரு நம்பர் ஒன் கோடீஸ்வரி. என்னை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறாங்க. அப்பாயின்மெண்ட்டு ஆடி கியூசன் வந்து ஏர்போர்ட்டில் வந்து என்னை கூட்டிகிட்டு போகுது. எங்கே? பெங்களூரில் வந்து ஆக்சுவலாக நான் வந்து டெர்மினல் டூவில் இருந்தேன். இந்தியாவிலே நம்பர் ஒன் ஏர்போர்ட்டு, அது உலகத்துக்கே நான் அன்றைக்கி சொல்லுவேன். அமெரிக்கா ஏர்போர்ட்டை கூட தூக்கி சாப்பிட்றோம். எதுன்னா பெங்களூரில் உள்ள டெர்மினல் டூ சூப்பர் ஏர்போர்ட் எல்லாமே மூங்கில்ல வச்சு அட்டகாசமாக பண்ணியிருக்கான். ஏர்போர்ட்டு பணம் கொட்டும் கோடி கோடியாக. ஏர்போர்ட்னா அதுதான் ஏர்போர்ட்டு, செம்ம டெக்கரேஷன் எல்லாமே மூங்கில். அப்போ என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏர்போர்ட்லேருந்து என்னை அழைச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த வீட்டுக்கு. அந்த வீட்டில் போயிட்டு நான் பார்த்துட்டு அந்த அம்மாவோட அப்பாயின்மெண்ட்டை வேணாம் சொல்லி மயங்கி விழுந்துட்டேன் நான் கீழே. காப்பர் கம்பி இவ்வளோ பெரிய மொத்த காப்பர் கம்பியை வீட்டு முழுக்க போட்டு வச்சுருக்காங்க. காப்பர் கம்பி போட்டவனுக்கு காசு நல்ல காசு. இந்த அம்மாவுக்கு ஏன் இந்த அம்மா காப்பர் கம்பி போட்டுருச்சு? அந்த அம்மா பெட்ரூமில் ஸ்ரீசக்கரம் ஒட்டிருச்சு. ஏன் அந்த அம்மாவுக்கு பிரச்சனை? உண்மையாக சொல்லுங்கள். அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தைகள் இல்லை, அவன் வீட்டுக்காரன் விட்டுட்டு ஓடி போயிட்டான். கல்யாணம் ஆகி வீட்டுக்காரன் விட்டுட்டு போயிட்டான். இதை நான் எடுத்தோடனே அவங்க பிஏ அவங்க ஸ்டாஃப் இருக்கல சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் வாஸ்து பார்க்க வேணான்ட்டாங்க. இது உண்மை. யாராக இருந்தால் நமக்கு என்ன, வாஸ்து பார்க்க கூட்டிகிட்டு வந்து இதை சொல்லக்கூடாதுன்னு எனக்கு இது இருக்கா? அப்போ இதுதான் உண்மை. நிச்சயமாக நீங்கள் வந்து பரிகாரங்கள் பின்னாடி தயவுசெய்து போகாதீங்க. நீங்கள் யார் பின்னாடி போகணும்? நிச்சயமாக இறைவன் பின்னாடி தான் போகணும். ஒரு கோவில்கள் அமைக்கக்கூடிய திசைகளை பாருங்கள். ஒவ்வொரு கோவில்கள் ஒரே மாதிரி நம்ம முன்னோர்கள் கோவில் அமைக்கலை. கோவில்கள் அமைக்கும் பொழுது கோவில்களில் குளங்களை எப்படி வெட்டினா நம்ம முன்னோர்கள், அப்போ தான் நம்ம பார்க்கணும் நிச்சயமாக. அப்போ பரிகாரம் இல்லாமல் நம்ம எங்கே போகணும்? இறைவனை நோக்கி சரணாகதி அடையணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் சரணாகதி அடையும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். ஒரு பேப்பர் எடுத்துங்களேன், ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துங்களேன், அது எப்படி இருக்குது? சதுரம் செவ்வகமாக இருக்குது. ஒரு நோட் புக் எடுத்துங்களேன், சதுரம் செவ்வகமாக இருக்குது. நல்ல கான்செப்ட். அதே தான் ஒரு டேபிள் எடுத்துங்க, அது சதுரம் டேபிள் செவ்வகம் டேபிள் தான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் என்றைக்குமே. அதுதான் உண்மை. சார் ரவுண்டு டேபிள் தான் இருக்கே சார், நீங்கள் என்ன கதையை போடுறீங்களா? ரவுண்டு டேபிள் இருக்குது, எல்லார் வீட்லேயும் ரவுண்டு டேபிள் கிடையாது, சதுர செவ்வகம் டேபிள் தான். நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இப்போ உங்கள் செல்ஃபோன் இருக்குது, உங்கள் செல்ஃபோன் எப்படி இருக்குது? செவ்வகமாக இருக்குது. இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் வாங்கக்கூடிய மனையும் எப்படி இருக்கணும்? சதுரம் செவ்வகமாக தான் இருக்கும். எந்த கோவிலாவது இன்றைக்கி நீங்கள் செல்ஃபோன் சொல்கிறீங்க சார், சார் பேப்பர் சொல்கிறீங்க சார், உங்கள் ஃபோட்டோ சொல்கிறீங்க சார், எல்லாம் ரைட்டு. இதற்கு முன்னாடி மூவாயிரம் வருஷம், நாலாயிரம் வருஷம், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் கோவிலை எப்படி கட்டினான்? அப்படியே மயிர் இலையில கட்டியிருக்கான். அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம முன்னோர்கள் கோவில்கள் கட்டும் பொழுது போய் பாருங்க, எந்த கோவிலையாவது ஒரு மூலையை கட் பண்ணியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. நம்ம முன்னோர்கள் எந்த இடத்துலையும் கோவில்களை கட் பண்ணலை. நம்மளும் நம்ம முன்னோர்கள் செஞ்ச மாதிரி விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ நம்ம ஹிந்துவாக இருந்தால் என்ன, முஸ்லீமாக இருந்தால் என்ன, கிறிஸ்டினாக இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் பயப்படாதீங்க. காற்றை வந்து சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. முதல்ல அதை புரிஞ்சுங்க. ஒரு பக்கத்தில் காற்று உள்ளே வரணும், ஒரு பக்கத்தில் காற்று வெளியே போகணும். இதுதான் உண்மை. அப்போ காற்று நம்ம வீட் நம்ம உட நம்ம வீட்டுக்குள்ளே ஒழுங்காக வந்துச்சுன்னா நம்ம உணரக்கூடிய ஆக்சிஜன் கரெக்டாக இருக்கும். நெகட்டிவான விஷயங்கள் போய் பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம மூளையில் மண்டையில் உதிக்கும். அதோட சூரிய வெளிச்சம். ஒரு கிழக்கு மூடப்பட்ட வீடுனா அந்த வீட்டில் மாப்பிள்ளை மாப்பிள்ளையும் உட்கார்ந்து திம்பாரு, அப்பனும் உட்கார்ந்து திம்பான், மகனும் உட்கார்ந்து திம்பான்.
உண்டா சார்? உண்டு. இது மாதிரி என்கிட்ட பத்தாயிரம் பேர் இருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், பத்தாயிரம் பேர். கிழக்கு மூடப்பட்ட வீட்டில் நீங்கள் போனீங்கன்னா மாப்பிள்ளை இருக்காரு, அவரும் உட்கார்ந்து சாப்பிடுவார், மாமனாரும் உட்கார்ந்து சாப்பிடுவார், பையனும் உட்கார்ந்து சாப்பிடுவான். உண்மை. ஆனால் அதே அந்த அந்த மூணு பேருமே வேற பழைய வீட்டில் கிழக்குல திறந்திருந்த வீட்டில் இருக்கல மூணு பேருமே அட்டகாசமாக ஒர்க் பண்ணாங்க. அவங்க வீட்டில் அவங்க அம்மாவும் கம்முன்னு இருந்தாங்க, வீட்டில் சமைச்சு போட்டிருந்தாங்க, மருமகளும் சமைச்சு போட்டுருந்துச்சு. இப்போ புதுசாக வந்த மகனோட, அதாவது அவளும் சமைச்சு வீட்டில் தான் இருந்தா. ஆனால் ஒரு வீடு கட்டும்பொழுது, கிழக்க மூடப்பட்ட வீடு கட்டும்பொழுது நிச்சயமாக என்ன நடக்குது அப்படின்னா, மாமனார் பெரிய லெவலில் ஒரு தொழிலதிபராக இருந்தவர் டம்மி போஸ்ட்டில் வீட்டில் பொண்டாட்டிக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்கார். இதுதான் உண்மை. அதே மாதிரி தான் பையன் பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அமெரிக்கா போயிடறான், ஃபாரின் போகிறான், எங்கேயோ போகிறான். போனாலும் பொண்டாட்டி சம்பாதிக்கிறா, பையன் சும்மா உட்காந்துருக்கான். இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய வீடு ஒரு விஷயம் நிச்சயமாக உருவாக்கும். ஒரு வீடு சதுர செவ்வகமாக இருக்கிறது தான் சிறப்பு. ஒரு வீட்டோட வடமேற்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலை, வடமேற்கு மூலை எப்படின்னா கர்ப்ப கிரகம் போன்றது. கர்ப்ப கிரகம்னா என்ன? நம்ம கோவிலோட கர்ப்ப கிரகம் எப்படி இருக்கும்? சுத்தமாக இருக்கும். பெண்களோட கருவறை எப்படி இருக்கும்? சுத்தமாக இருக்கும். பெண்களோட கருவறை அற்புதமாக இருக்கும். அந்த வடமேற்கு தவறு பண்ணும் பொழுது அந்த வடமேற்கு கட்டாயிடுச்சுன்னா நிச்சயமாக போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, நம்ம பெரிய லெவலில் தொழிலில் ஜெயிப்போம். ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்க போவோம், தோற்றுருவோம். கையில் கோடி கணக்கில் பணம் போடுவாங்க. எவன் வீட்டு பணமோ நம்மள்கிட்ட நிற்கும், ஆனால் நம்மள்கிட்ட கடைசியாக பணம் இருக்காது. இந்த வடமேற்குங்கிறது மிகப்பெரிய விஷயத்தை காலி பண்ணிடும். கிழக்கு நான் என்ன சொன்னனோ அதே விஷயம்தான். நம்மளால் என்ன பண்ணுவோம்னா, இப்போ பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் heart attack, heart attack, heart போச்சா, ஹார்ட்டில் ஒன்றும் ஒரு மண்ணாங்கடி இல்லை. நம்ம முட்டிக்காலு கீழே ரெண்டு பம்பிங் மிஷின் இருக்குது நம்ம க பாதத்தில். அது அந்த விஷயம் வேலை செய்யாது. அப்போ கால் விரல்கள் எடுக்கப்படும். நிச்சயம் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வடமேற்கு ஒரு இடத்துல கட்டானா இது நிச்சயமாக யாராக இருந்தாலும் வரும். அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி. அப்போ ஒரு வீடு கட்டணும்னா எப்படி கட்டணும்? சதுர செவ்வகம் தான் பேசிக்காக கட்டணும். கிழக்கும் திறந்திருக்கணும், வடக்கும் திறந்திருக்கணும். வடக்குங்கிறது பெண்களுக்குரிய விஷயம், கிழக்குங்கிறது ஆண்களுக்குரிய விஷயம். அதே கிழக்கு தான் மேற்கா மறையும் போது சந்திரனா மாறுறாரு பெண்ணு பெண்ணு. அப்போ பொது சுவர் இல்லாமல், மேற்கும் தெற்கும் பொது சுவர் இல்லாமல் வீடு சதுர செவ்வகமாக கட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க. நாலு பக்கம் வீட்டுக்கு வாசல் வைக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் உண்மையாக சொல்கிறேன், பொய் சொல்லலை. நம்ம த நம்ம இந்தியாவினுடைய முதல் பிரைம் மினிஸ்டர் யாருன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. யார் நம்ம இந்தியாவுடைய முதல் பிரைம் மினிஸ்டர்? ஜவஹர்லால் நேரு. அவருடைய வீடு பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் வாசல் இருக்கும். பெரிய அப்பாட்டக்கர் தான், நான் சொல்லலை. ஆனால் அவர் குழந்தை வந்து இந்திரா காந்தியை வந்து எங்கிட்டு வேணாலும் போகிறதுக்கு அற்புதமான விஷயத்தை ஏற்படுத்தினார். அதே மாதிரி வீட்டுக்கு நான்கு பக்கம் வாசல் வச்சா அந்த வீட்டில் உள்ள பெண் குழந்தை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அது உச்சத்தில் வைக்கணும், நீச்சத்தில் வச்சா தப்பாக போயிடும். வைக்கும் பொழுது அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் உங்கள் வீடு கட்டும்பொழுது வீடு எப்பயுமே சிறுக கட்டி பெருக வாழுங்க. வாழ்க்கையில் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாதீங்க, பெரிய தப்பாக போயிடும். என் நண்பனுக்கே போட்டு விட்டேன். ஆனால் இப்போ தான் யோசனை பண்ணுறேன், என் நண்பன்கிட்ட பேசுகிறதே இல்லை விஷயம். நானும் என் வீட்டை சரி பண்ணல, நிச்சயமாக அவனுக்கு சரி பண்ணுவேன். வடமேற்கு மூலையில் யாருமே டாய்லெட் போடாதீங்க. ஏன்னா அது வந்து அது ப்ராப்ளத்தோடயே இருக்குங்கிறத நான் இப்போ கண்டுபிடிச்ச விஷயம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சிறுக வீடு கட்டி வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. எப்பயுமே கிழக்கு திறந்து வச்சுருங்க, வடக்கை திறந்து வைங்க. அதாவது வடக்கும் கிழக்கும் இருந்துன்னா உங்கள் வீட்டோட உங்கள் மூலையில் உள்ள ரெண்டு கண்கள் போல் அது நிச்சயமாக. மேற்கும் தெற்கும் எப்படின்னா, மேற்கு வந்து மேலை நாட்டு பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் நடக்கும் உங்கள் வீட்டில். அப்போ மேற்கில் அவசியம் ஜன்னல் வைக்கணும், வாசல் திறக்கணும். தெற்கு சைடில் கிச்சன் சைடில் நிச்சயமாக திறப்பு வைங்க, ஒரு பெரிய மாற்றம் உருவாக்கும். அப்போ உங்கள் மனைவி சமைக்கக்கூடிய அறுசுவை உணவாக மாறும் நிச்சயமாக. இதுதான் உண்மையான விஷயம். உங்கள் மனைவி எதை சமைச்சாலும் நீங்கள் நிச்சயமாக சத்தம் போடாமல் சாப்பிட்டுட்டு வருவீங்க தெற்கு சைடில் திறப்பு வைக்கும் பொழுது. இதுதான் உண்மை. அப்போ வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. பிறர் வீடு கட்டிட்டாங்க, பெரிய லெவலில் வீடு கட்டிட்டான்னு நம்மளும் பெரிய லெவலில் வீடு கட்டி நம்ம ஏமாறக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. வாழ்க்கையில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் வாழுங்க. பிறரை நம்ம ஏமாற்ற நினச்சா நம்மளை உலகம் ஏமாற்றிட்டு போயிடும். இதுதான் உண்மை. நம்ம வந்து நெல்லை விதைச்சிட்டு எள்ளுக்கு ஆசைப்படக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், பிறரை வாழ வைக்கிற வாழ்க்கை, பிறரை ஏற்றி விடும் பொழுது நம்ம நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.